மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். Deivathirukalyanam பகுதியில் அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களை தினம் தினம் சந்திப்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. உலகத்திற்கு தாய் தந்தையாம் பார்வதி பரமேஸ்வரனின் திருமண வைபவத்தை நாம் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தாயும் நீயே தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். ஆயுனின் பால் அன்பு செய்வார் ஆதரிக்கின்றது உள்ளம். தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன். ஆயமாய காயம் தன்னுள் ஐவனின்றே ஒன்றலுட்டார். ஆயமாய காயம் தன்னுள் ஐவனின்றே ஒன்றலொட்டார். மாயமே என்று மாயமே என்று அஞ்சுகின்றேன் சங்கரனே சங்கரனே சங்கரனே. மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலம் மேயவனே. தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன் அப்படின்னு ஞானசம்பந்தர் வந்து சிவன் பார்வதியை வந்து அப்பா அம்மாவா அவ்வளவு அழகா பாடுவார். அப்படி அவர் பாடினத்துக்கு காரணம் என்னவோ தெரியல, அந்த சீர்காழிக்கு போனால் மட்டும் இப்போ ground floor, first floor, second ஃப்ளோருன்ற ஒரு கல்ச்சர்னு சொல்லலாம் இல்லையா, அந்த ஒரு அடுக்கு மாடி கலாச்சாரத்தில் நம்ம இருக்கோம். அதில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் பார்த்தோன்னா ரொம்ப அழகாக தோணியப்பரா சுவாமியும் அம்பிகையும் அப்படி அவ்வளவு பெருசாக பிரம்மாண்டமாக இருப்பாங்க. அதை பார்த்து சீர்காழியில் வளர்ந்த குழந்தை தானே. அதனால தான் அந்த தாயும் நீயே தந்தையும் நீயே நமக்கு பார்த்தாலே சொல்ல தோணும்னா அந்த ஞான குழந்தைக்கு ஏன் தோணி இருக்காது? அதனால உலகத்து தாய் தந்தை அப்படின்னா பார்வதின்ற வார்த்தை தான் வரும். அப்படிப்பட்ட அருள்மிகு பார்வதியினுடைய திருமணம். ஏன் அருள்மிகுன்றது தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிற அந்த சுவாரஸ்யமான வரலாறு. அருள்மிகு கருணைமிகு பார்வதியின் திருமண வைபவத்தை தான் பார்க்க போகின்றோம். ஏன் அருள்மிகு கருணைமிகு அப்படின்லாம் சொன்னா யாருக்கு அருள் செய்தாள் அப்படின்ற இந்த அற்புத வரலாறு தான் இப்போ நம்ம கேட்க போகிறோம். சரி, இப்ப கைலையின் நிலவரம் என்ன, கானகத்தின் நிலவரம் என்ன? தனியா பார்வதி வந்து சிவனை நோக்கி தவம் இருக்கின்றாள். இங்கே சிவபெருமான் பார்வதி இல்லாமல் இருந்தாலும் என்ன ஒரு ஸ்ரத்தையான கணவராக தனியில் தவம் இருந்தார். நால்வர் வந்தார்கள். மௌனத்திலேயே பல விஷயத்தை கற்றுக்கொண்டார்கள். அதாவது மௌனம் சம்மதம், மௌனம் பல விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். இதெல்லாம் பெரியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். காந்தி அடிகள் சொல்லியிருக்காராம், சத்தமே இல்லாம இருந்தோம்னா நம்ம பிரச்சனைகளுக்கு இறைவன் உள்ள இருந்து மெதுவாக தான் தீர்வை சொல்வாராம். அந்த விஷயம் நமக்கு காதுல கேட்டுருமா. ஏன்னா இறைவன் சொல்ற தீர்வை கூட கேட்காம நம்மளுடைய சத்தம் அதை இன்னுமே அந்த விஷயத்தை கேட்காமல் செய்கிறதாம். அதனால் மௌனத்தில் நிறைய கற்றுக்கொள்ளலாம். அதனால தான் அருணகிரியாரை பார்த்து முருகப்பெருமான் சும்மா இரு அப்படின்னார். சும்மா இரு, அது உனக்கு நிறைய விஷயத்தை கற்றுக் கொடுக்கும். சும்மா இருப்பது தான் பெரிய விஷயம். ஏதாவது வேலை கூட பண்ணிடலாம், சும்மா இருப்பது என்பது பெரிய விஷயம். அப்படி ஒரு அற்புதமான தருணத்தில் அடுத்தது யாரு உள்ள வரலாம்னு சொல்லியிருக்காரு சிவபெருமானா, மன்மதன் வருவான்னு சொல்லியிருக்கார். ஏன் மன்மதன் வருவார்? கானகத்தில் பார்வதி, நீங்க அப்படியே ஒரு கற்பனை பண்ணிக்கோங்க திரைப்படம் மாதிரி. கானகத்தில் பார்வதி ஐந்து வயது குழந்தை, கைலாயத்தில் சிவபெருமான் யோக மூர்த்தம். இப்ப நேரா நம்மலாம் இந்திரலோகம் போறோம். இந்திரலோகத்துல பாத்தீங்கன்னா இந்திரன், திருமால், பிரம்மன் எல்லாரும் சேர்ந்து கூட்டு ஆலோசனை, ஒரு பெரிய போர்டு மீட்டிங். எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரபத்மனுடைய ஆட்சியில நிறைய கொடுமை, நிறைய அக்கிரமங்கள், அதர்மங்கள் இதெல்லாம் இருக்கு. அதனால அவங்களாம் சேர்ந்து பேசுறாங்க, முடியலையே. ஆனா சுவாமி என்ன சொன்னார், ஒரு அற்புதமான அவருக்கு நிகரான ஒரு குழந்தை வந்து இந்த சூரபத்மனை அழிப்பான்னு சிவபெருமான் சொல்லியிருப்பார் இல்லையா? அதனால நம்ம காத்திருப்போம் காத்திருப்போம்னு இருக்காங்க. ஆனா ரொம்ப நாள் ஆயிடுச்சு. அதனால இவங்க எல்லாருக்குமே ஒரே வருத்தம், காத்திருப்போம் காத்திருப்போம்னு சொல்றோம். அங்க அம்பிகை தவம் பண்றா, இங்க சுவாமி தவம் பண்றார். இப்படியே ரெண்டு பேரும் தவம் இருக்காங்க. சுவாமியும் அம்பாளும் ஒன்னா இல்லைன்றதால உலகத்துல இருக்கிற உற்பத்தின்ற ஒரு விஷயமே நின்னுடுத்து. இப்ப எப்படி இவங்க ரெண்டு பேரையும் சேர்க்கறது? சரி நீ போயேன் அப்படின்றாங்க. ஆ நான் போக மாட்டேன், நீ போயேன். ஆ சிவபெருமானின் தியானத்தையா? நான் போக மாட்டேன். அப்படி யார் சென்று சிவபெருமானின் தியானத்தை கலைப்பது அப்படின்றதுக்கு பயம், சண்டைன்னு அங்க அப்படியே பெரிய அளவு ஒரு ஆலோசனை. அப்ப எல்லாரும் சேர்ந்து பார்க்கிறாங்க. அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எப்பவுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் அழகா இருக்கிறவங்களுக்கு வந்து எப்பவுமே ஒரு பெருமிதம் இருக்கும். அப்படி மன்மதன் அப்படி லேட்டா வந்தாராம், வந்து ரொம்ப லேட்டா வந்துட்டுனா அப்படின்னு சிரிச்சுட்டே வந்தாராம். நீ எவ்வளவு அழகு அப்படின்னாங்களாம். எனக்கா தெரியாது என் அழகு. ஏன்னா அழகுன்னு சொல்லும் பொழுது ரத்தியையும் மன்மதனையும் தான் நம்ம சொல்லுவோம்.
மன்மதனுடைய அழகு எப்படி, நீ பெரிய மன்மதனா அப்படின்னு கேட்போம் இல்லையா, அது மாதிரி இருக்கும். அந்த மன்மதன் வந்த உடனே நீ ரொம்ப அழகா இருக்க, ரொம்ப அழகா இருக்கன்றாங்க. அவருக்கு தெரியாது எதனால எல்லாரும் புகழறாங்கன்னு. அவருக்கு ரொம்ப பெருமை தன் அழகை நினைத்து. அப்ப சொல்றாங்க, அந்த பார், நாங்கெல்லாம் போனா சிவபெருமானுக்கு கோவம் வந்துடும், நீ ரொம்ப அழகா இருக்க இல்லையா, நீ போனா சிவபெருமானுக்கு கோவம் வராது, நீ போய் அவருடைய தியானத்தை கலைக்க வேண்டும்னு சொன்ன உடனே நான் போக மாட்டேன்னு பயந்துட்டாராம் மன்மதன். அப்ப எல்லாரும் சேர்ந்து சொல்றாங்களாம், ஒருத்தருக்கு அழகு முக்கியம் அல்ல, அழகு என்பதை தாண்டி யாருக்காவது உபயோகமாக வாழ வேண்டும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வரலாறுக்கு அப்புறம் நடந்ததுதான் மகாபாரதம் எழுதும் பொழுது அழகாக இருந்த இரண்டு தந்தத்தை உலகத்துக்கு உபயோகமான இதிகாசத்தை கொடுக்க வேண்டும்னு பிள்ளையார் உடைச்சு எழுதிட்டார். அப்ப அழகை தாண்டி யாருக்காவது உபயோகமாக நம்முடைய அவயங்களோ நம்முடைய உயிரோ இருக்க வேண்டும், அதுதானே அழகு. அதனால மன்மதா நீதான் செல்ல வேண்டும்னு சொல்லி ஆயிற்று. மன்மதனுக்கு அழுகை, ரதியும் அழுகிறாள். ஆனால் அவர்கள்தான் செல்ல வேண்டும் என்ற தீர்மானம் நிறைவேறியது. எப்படி செல்கிறார்கள், எங்கே செல்கிறார்கள் என்ற சுவாரஸ்யமான பார்வதி திருமணத்தை தொடர்ந்து ரசிப்போம். நன்றி, வணக்கம்.